அனைத்து உறவுகளுக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். வரலாற்று செய்தியோடு நான் உங்கள் சஹாராக்கவிஞன். இன்னைக்கு என்ன வரலாற்று செய்தி அப்படின்னா, நம்மள்ட்ட பொதுவாகவே ஒரு motivation பண்ணுவதற்காக இப்படி சொல்லுவாங்க. ஒரு தன்னம்பிக்கை வளர்ப்பதற்காக ஒரு வார்த்தை நம்மிடம் அதிகமாக பயன்படுத்தப்படும். நீ gajini போல இருக்கணும், பதினேழு முறை இந்தியாவின் மீது போர் தொடுத்து பதினேழாவது முறைதான் இந்தியாவை வென்றார் gajini அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சிக்கான வார்த்தைக்கெல்லாம் gajini என்ற பெயரை பயன்படுத்துவார்கள். gajini என்பது நிச்சயமாகவே அந்த மன்னனுடைய பெயரா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. அவர் பெயர் மஹமூத். அவர் ஏன் கஜினின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, gajini மன்னன் அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல gajini என்ற ஒரு ஊர், அதுதான் அதனுடைய தலைநகராக இருந்தது. அந்த தலைநகரனுடைய மன்னனாக இருந்தவர் தான் மஹமூத். அதனாலதான் gajini கஜினின்னு அவருக்கு பேர் வச்சுட்டாங்க. ஆனா அவருடைய பெயர் மஹமூத். சரி, இந்தியாவின் மீது ஏன் போர் தொடுத்தார் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். என்ன அப்படின்னாக்கா, ஒரு வரலாற்றை இங்கு மறைக்கப்படுகிறது என்பதை தெரிந்துக்கணும். கரமிதா என்கின்ற ஷியாக்கள்ல இருந்து உருவான ஒரு அமைப்பு அஹ் நாத்திகம் பேசி கொண்டிருந்தது. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றது மட்டுமல்ல, இவர்கள் காபத்துல்லாவுல நீங்க வரலாற்றை திருப்பி பாருங்க, காபத்துல்லாவுல ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிகளை கொலை செய்து அங்க இருக்கக்கூடிய ஹஜுல் அஸ்வத் கல்லை திருடி சென்று காபத்துல்லாவுடைய கதவை உடைத்து எங்கு அபாபில் பறவை, எங்கு அபாபில் பறவை என்று கேட்டு பெரிய அராஜகம் செய்த ஒரு பெருமைக்குரியவர்கள் தான் இந்த கரமிதாக்கள். இந்த கரமிதாக்கள் பஞ்சாபிலும் வந்து பெரிய அராஜகம் எல்லாம் செய்கின்ற பொழுது, அப்பொழுது மஹமூது மன்னர் அவர்கள் அந்த பஞ்சாபை ஆட்சி செய்த அந்த ஆனந்தபால் என்கின்ற மன்னருக்கு த ஓலை அனுப்புகிறார், தகவல் தெரிவிக்கிறார், இந்த கரமிதாக்களுக்கு ஆதரவு அளிக்காதீர்கள், அவர்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள், இல்ல இஸ்மாயிலியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கரமிதாக்கள் வந்து பெரிய அராஜகம் எல்லாம் செய்து அஹ் கா காபத்துல்லால பெரிய சேதாரம் ஏற்பட்டதுக்கு பின்னாடி அவர்கள் ஈராக்கிலிருந்து எங்க வராங்க அப்படின்னு பஞ்சாபுக்கு வராங்க. அந்த பஞ்சாபில் வந்த அந்த கரமிதாக்களுக்கு ஆதரவு தெரிவித்து அடைக்கலம் கொடுத்தவர் ஆனந்தபால் என்கின்ற அன்றைய இருந்த மன்னன். அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்காதீர்கள், அடைக்கலம் கொடுக்காதீர்கள் என்று பஞ்சாப் மன்னனான ஆனந்தபாலுக்கு நம் மஹமூது மன்னர் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதை அந்த மன்னன் ஏற்க மறந்து அதை ஏற்பதற்கு தயாராக இல்லாமல் அந்த கரமிதாக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார். அதை எதிர்த்துதான் இந்தியாவின் மீது போர் தொடுக்குகிறார். எதற்கென்றால், ஒரு இவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்காதீர்கள், இவர்கள் குழப்பவாதிகள், இவர்களால் நிறைய குழப்பங்கள் உண்டாயிருக்கிறது என்று சொல்லியும் கூட அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். அடைக்கலம் கொடுத்ததற்காகத்தான் இது. இந்த நாடுகளை பிடிப்ப பிடித்து தன்னுடைய நாட்டை பெருசாக்குவதுதான் அன்றைய இருந்த மன்னருடைய வேலையாக இருந்ததே தவிர மதமோ ஜாதியோ இனமோ அவங்களுக்கு பெருசா தெரியல. ஆனால் இந்த ஆனந்தபாலின் மீது போர் தொடுத்து வந்ததனுடைய அடிப்படை நோக்கம் என்னவென்றால், கரமிதாக்கள் என்று காபத்துல்லாவின் கதவை உடைத்து ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை இருபது வருடங்களுக்கு மேலாக திருடி வைத்திருந்த அந்த மக்களை எதிர்த்து, அதற்கு ஆதரவு திரு ஆனந்தபாலை எதிர்த்து தான் வந்தார்கள் என்கின்றதுதான் நிதர்சனமா உண்மை. அதை இங்கு வரலாற்று ரீதியாக மறைத்து இந்துக்களுக்கு எதிரானவர் என்கிறார்கள். gajini மன்னன், gajini ஆட்சி செய்த மஹ்மூது மன்னன் இஸ்லாமிய மன்னர்களையும் தோற்கடித்திருக்கிறார். அந்த பதினேழு முறையில் நிறைய இஸ்லாமிய மன்னர்களும் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாற்று செய்தி. வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.